பெரியவங்கெல்லாம் ஃபீல் பண்ணுறதே annamalai யோட நிலைமை நினச்சி. திராவிடம்னாலே கடவுள் மறுப்புன்னு சொல்லும்போது ஒரு கிறிஸ்தவனோ முஸ்லீமோ அங்கே இருக்கக்கூடாது அந்த கட்சிகளில். முப்பாட்ட முருகன் சொல்லி முதல்ல வேலை எடுத்தது சீமான் தான். ஜெயலலிதா வந்தாங்க. ஏன்னா அவங்க எப்போவுமே பொட்டோடு தான் இருப்பாங்க. இப்போ அவங்க இருக்கும்போது இந்த கற்பர் கூட்டத்துக்கு தைரியம் வந்திருக்குமா?
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேச பற்றாளர் Muraliram அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம்.
இங்க வந்து தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அமித்ஷா அவர்கள் கூட வந்து இங்க வந்து கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா annamalai வந்து சொல்கிறார் கூட்டணி ஆட்சிலாம் இல்ல, பாஜக ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். annamalai அவர் சொல்லியிருக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது அமித்ஷா வந்து கூட்டணி அமைச்சிட்டு போனார். இந்த கூட்டணி வந்து ஏற்புடையதாக தொண்டர்களுக்கு இன்னும் அந்த மெர்ஜிங்கே ஆக மாட்டேங்குது. அதுக்கெல்லாம் காரணம் என்னடான்னா, எடப்பாடி வந்து ஒரு சுயநலமாக அவருடைய சான்ஸ் பேஸ்டாக அவருடைய இதை வந்து சித்தா அவருக்கு சித்தாந்தமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. தன்னுடைய சுயநலத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவார். ஏன்னா சசிகலா, ஓபிஎஸ் இவர் நிறைய பேரை வீழ்த்தி காட்டினார். மோடியை கூட வீழ்த்திட்டோன்னுட்டு அவர் ஒரு இருமாப்பில் இருந்தவர். இப்போ இங்கிட்டு டாஸ்மாக்கில் ஒரு ரைடு அடித்ததும் தன்னால் ஒன்று துண்டக்கான துணியாக்கானு டெல்லி ஓடி போய் ஐயா ராசா என் பக்கம் வந்துடாங்க, நல்லா இருப்பியா நான் வந்துடுதேன் அப்படின்னு சொல்லி வந்தவர். அமித்ஷா வந்து மிச்ச மாநிலங்கள் மாதிரி நாங்கள் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த கூட்டணி ஆட்சின்னு சொன்னதுமே ராஜேந்திர பாலாஜி கூட கூட்டணி ஆட்சின்னு அறிவித்தா அவ்வளோதான், நம்ம எடப்பாடி வந்து தலைவராக இருக்க மாட்டாருன்னு சொல்கிறாங்க. சரி, எடப்பாடி தலைவராக இல்லைன்னா நீங்களே தலைவராக வாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியதுதான். அதனால் ஒன்றும் இல்லை. ஏன்னா எடப்பாடியோட தலைமையை பிஜேபிக்காரங்க யாரும் விருப்பப்பட மாட்டாங்க, மக்களை விருப்பப்பட மாட்டாங்க.
மக்கள் விருப்பப்படுறாங்களா எடப்பாடி அவர்களோட தலைமை?
அதாவது என்னைக்கு சிறுபான்மையினருடைய தெருவுக்கு போகும்போது தன்னோட விபூதி அழிச்சிட்டு போனாரோ அன்னைக்கே வந்து அதிமுகங்கிறது வந்து இந்துக்களுடைய புகலிடம் மாதிரி இருந்துச்சு. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு, இப்போ முருகன் மாநாடுலாம் அமித்ஷா சொல்லியிருக்கிறாரு. இந்த முருகன் மாநாடு வர்றதுக்கு மெயினான காரணமே ஜெயலலிதா தான். ஏன்னா முன்பு ஒரு காலத்தில் வந்து முத்துராமலிங்க தேவர்னு அரசியல்வாதி, அவர் தே தேசமும் தெய்வீகமும் இரு கண்கள்னு சொன்னவர். அவர் இருக்கிற வரைக்கும் அந்த திராவிடம்னுட்டு இந்த கடவுள் மறுப்பாளர்கள் கோஷ்டிகளால் ஒன்றுமே பண்ண முடியலை. மதுரையில் கூட அந்த ஒரு மீட்டிங்கில் பேசுனதும் நாளைக்கு மீனாட்சிக்கு ரத்த அபிஷேகம் பண்ணி விடுவேன்னு சொன்னதும் துண்டக்கானம் துணியக்கானு ஓடினவங்க தான். அதுக்கப்புறம் அந்த ஏரியா பக்கமே முத்துராமலிங்க தேவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஒரு பேருக்கு போகிறதுக்கு தைரியம் கிடையாது.
யாரு, துரை அண்ணாவா?
ஆமாம், யாரோ அவருக்கு எல்லாம் இந்த திராவிட கோஷ்டிகளுக்கே கொஞ்சம் அல்லு இல்லாமல் தான் இருப்பானுங்க. பிறகு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திமுக அப்படியே ஆட்சியில் இருந்தது. இருக்கிறதோ அண்ணா இறந்து போனார், எம்ஜிஆர் வந்தார். எம்ஜிஆர் வந்ததும் பார்த்தீங்கன்னா கிருபானந்த வாரியார் அவர் அரவணைச்சார். கிருபானந்தர் வேறு வீட்டிலலாம் இவனை கல்லை கொண்டு எரிஞ்சானுங்க. அப்போ அரவணைச்சார். அப்போது எம்ஜிஆருக்கு வந்து பொன்மன செம்மல்னு சொல்லி பட்டம் கொடுத்ததும் கிருபானந்த வாரியார். ஸோ ஆன்மீகத்தை வந்து இவர் அரவணைக்கிறாருங்கிற பட்சத்தில் இந்துக்கள் வந்து மறைமுகமாக முதல்ல சினிமாவில் ஒரு பிரபலமாக இருந்து ஹீரோ மாதிரி எல்லாத்தையும் காப்பாற்றிட்டு தான் ஃபீல் பண்ணிட்டாலும் இந்துக்களோ வந்து ஒரு மனப்பூர்வமாகவே ஒரு சாஃப்ட் கார்னரில் இருந்தாங்க. இவர் வந்து க கருணாநிதி வந்து கயவன் கருணாநிதினு தான் எல்லாரும் வச்சுருந்தாங்க. ஏன்னா எவ்வளோ தூரத்துக்கு இந்து மதத்தை தாக்கம் அது நிறைய பேர் இப்போ ஜெயலலிதா மாதிரிலாம் கயவன் கருணாநிதி தான் சொல்லுவோம்.
கலைஞர் கருணாநிதி இல்லையா?
அதுக்காக நம்ம கேஸ் பண்ணோம்னா ஜெயலலிதா மேடம் மேலே அன்னைக்கே போட்டிருக்கணும், அது வேறு விஷயம். அது என்னடான்னா இவங்க எப்போ பார்த்தாலும் மீனாட்சிக்கு என்னைக்கு மாதவிடாய் இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்க பயில் வேறு அந்த ஸ்ரீரங்கர்.
இப்போ கூட அவ நின்னா எவ்வளோ படுத்தா எவ்வளோன்னு சொல்லிட்டு இருக்காங்க பொன்முடியா.
ஆமாம், அவர் ஒரு முட்டா பையன் பொறுக்கி மாதிரி பேசுகிறாப்புல இந்த ஆள். அதனால மினிஸ்டர்னு மாண்புமிகுலாம் சொல்கிறதுக்கெலாம் ஒரு தகுதியற்றவர். அவர் உலக பேராசிரியராக இருந்து அவர்கிட்ட படித்த புள்ளி என்ன லெவலுக்கு இருக்கும்னு நம்ம நினச்சிக்க வேண்டியது. அப்போ அவர் ஸ்டூடெண்ட்டை பார்த்தாலும் இது நாமமா பட்டை யார்கிட்ட இவர் நினச்சிக்கிட்டு இருந்திருப்பார். அப்போ இவருடைய கோ கோட்பாடே வந்து
அவரு வீட்டுல இப்ப பார்த்தா அவரு அவர் மனைவி குடும்பத்துல நபர்கள்லாம் இருக்காங்க. அங்க பூஜை நடக்குது.
ம் இப்போ இவருமே ஒரு மாலைப்பட்டு கோயிலில் நின்றுட்டு திருட்டை முடிச்ச மாதிரி இப்படியே முடிச்சார், பார்த்தோம்.
ஆஹ்
இது எதுக்கு வெட்டி பந்தா தேவையில்லாதது. இது வந்து சபையில் வந்து எல்லாருக்கும் சொன்னீங்கன்னா நீ உலகத்துக்கே சொல்கிற மாதிரி. அப்போ உனக்கு உண்மை மனசில் இருந்தால் சொல்லணும். நீ இந்த ஓட்டுக்காக சொல்கிறேன் அப்படி இப்படின்னு நல்லா யாரையும் சந்தோஷப்படுத்துறதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா பிற மதத்தில் உள்ளவங்கெல்லாம் திராவிட கட்சிகளில் இருக்கவங்கெல்லாம் இதை பார்த்து சந்தோஷப்படுறாங்களா? இப்போது திராவிடம்னாலே கடவுள் மறுப்புன்னு சொல்லும்போது ஒரு கிறிஸ்தவனோ முஸ்லீமோ அங்கே இருக்கக்கூடாது அந்த கட்சிகளில். ஏன்னா அவனை பொறுத்த மட்டும் அல்லாவும் கிடையாது, இயேசு இல்லைன்னு சொல்லணும். இவன் ஒன்லி ஒன்லி இந்துக்கள் சாமிகளை மட்டும்தானே இவனுக்கு விமர்சனம் பண்ண தெரியுதே ஒழிய மீதி யாரையா பற்றி விமர்சனம் பண்ணுறானுங்களா? பண்ணாம கிடக்கிறனால தான் அப்போ அவனுக்கும் இது ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும் போல இருக்கப்போ.
இவரு வேலை கையில எடுத்தாரு, நம்ம பார்த்தோம். ஸ்டாலின் அவர் கையிலயும் வேல் இருந்தது, கனிமொழி அவர்கள் கையில வேல் இருந்தது. இப்போ ஸ்டாலின் சொல்கிறார், இந்துக்கள்லாம் வந்து என்னோட என்னை வந்து உடன்பிறப்பாகவே வந்து கருதுகிறார்கள் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு.
இல்லை அப்படி பார்த்தா முப்பாட்டை முருகன் சொல்லி முதல்ல வேலை எடுத்தது சீமான் தான். இப்போ இந்த முருகன் மாநாட்டுக்கு வந்து அவர் தான் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு வந்துருக்கணும்,
அவர் அப்ப கலந்துப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
கலந்துக்கணும். கலந்துக்கிட்டா தான் நீ உண்மையிலே சொன்னது உண்மைன்னு அர்த்தம், இல்லைன்னா நீ டுமில் விட்டுருக்கன்னு அர்த்தம் இல்லையா? அப்படிலாம் பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து எம்ஜிஆர் காலத்துக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு தடவை கருணாநிதி வர முடிஞ்சிச்சு. அதுக்கடுத்து ஜெயலலிதா வந்தாங்க. ஏன்னா அவங்க எப்போவுமே பொட்டோடு தான் இருப்பாங்க. ரெண்டாவது மகா மகா அது இது நிறைய நடத்துனாங்க, எல்லாமே கோயில் கும்பாபிஷேகங்கள் இது. இப்போ அவங்க இருக்கும்போது இந்த கற்பர் கூட்டத்துக்கு தைரியம் வந்திருக்குமா? அவங்க இறந்த கொஞ்ச நாளைக்குள்ளே இவன் கற்பர் கூட்டம் உட்காந்துருந்து முதல்ல நடராஜரை பற்றி பேசுனானுங்க. கொஞ்சம் எல்லாரும் இந்துக்கள் சலசலத்தாங்க. அதுக்கடுத்து கந்த சஷ்டி கவசம்னு சொல்லிட்டு போட்டுட்டு ரொம்ப ஆக்வர்டாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எடப்பாடி யார் மேலே ஆக்ஷன் எடுத்தார்? கல்யாண்ராமனை அரெஸ்ட் பண்ணி குண்டர் உள்ளதுக்கு போட்டார். கல்யாண்ராமன் வந்து பைபிள் இது குர்ஆனில் ஏதோ ஒன்று இருக்குன்னு சொல்லி அவர் சொல்லிட்டாரு, அல்லது எழுதிட்டார், என்னமோ ஒன்று. அவருக்கு குண்டாஸ் போட்டாங்க. இவரை குண்டாசில் போடுறதுக்கு போடவா வேண்டாமா, சிறுபான்மையினர் ஓட்டு பேரன்னு இப்படி கையை கையை பேசிக்கிட்டு தான் இருந்தார். என்னடா ஆட்சி பண்ண தெரியல, வந்து கொஞ்சம் கொள்ளடிக்கிறதா தான் முக்கியத்துவம் கொடுக்கானே ஒழிய இந்த த பிற மத சித்தாந்தங்களை அவன் தாக்குறானே, அந்த ஒரு எண்ணமே அவர்கிட்ட இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் என்னடா நட நட ஒருவேளை அதை இவ்வளோ நாள் காலில் விழுந்து காலில் விழுந்து முதுகு பெண்டாயிருக்கும், அவனை இவருக்கு நேர்மையாக நிற்க தெரியல போல இருக்குது அப்படி நம்ம எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அவருக்கு பேசிக்கே அதாங்குது அப்போ தான் புரிஞ்சு சுயநலமாக உட்காந்துருக்காப்புலன்னு.
அவர் ஜீனே அதான் அப்படின்ட்டு.
ஆமாம், ஏன்னா அதுக்கடுத்து அவன் ஆட்சி முடிஞ்சிச்சு. சரி, அடுத்த ஆட்சியில் நீங்கள் எலெக்ஷனில் இருந்து இப்போ இது வரும்போது எஸ்டிபிஐ கூட கூட்டிட்டு வச்சார். எஸ்டிபிஐ கூட நீ ஏதோ கட்சின்னு நீ சொல்கிற, ஆனால் அது பிஎஃப்ஐன்னுட்டு தடை செய்யப்பட்ட இயக்கத்தோடைய ப்ராக்சின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீ எஸ்டிபிஐ இருக்கிறதுனா முஸ்லீம்கள் தான். எஸ்டிபிஐயில் ஒரு இந்து இருந்ததா சரித்திரமே கிடையாது. ஒருவேளை எஸ்டிபிஐயில் ஒரு இந்துக்கள் உலகர் இருக்காங்க, கிறிஸ்தவ உலகர் இருக்காங்கன்னா ஒருவேளை அது வந்து மத சார்பில்லாத கட்சின்னு சொல்லலாம். அந்த தெருவுகளுக்கு இருக்காங்க.
பாஜகவில் இஸ்லாமியர்கள் இருக்காங்க, ஆனா இது ஒரு மத கட்சி அப்படின்ற.
ஆ ஆமாம். ஆனால் வந்து திருமாவளவன் கேளுங்க, அது உட்கார்ந்துருந்து எடப்பாடிக்கு டியூஷன் எடுத்துக்கிட்டு இருக்காரு.
விசிகா ஜாதி கட்சி இல்லை, அதுல அப்ப மற்ற ஜாதிக்காரங்க எவ்வளவு பேர் இருக்காங்க?
பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் தான் ஜாதி கட்சி அவரை பொறுத்த மட்டும். விசிக்கு வந்து அனைத்து சமயத்தில் இருக்கும் உள்ளது அனைத்து இது ஏன்னா இந்த ஆளூர் சாணம் கிடக்கறனால அந்த மாதிரி ஒரு உளறிக்கிட்டு கிடப்பார். இல்லை, அவர் உட்காந்து டியூஷன் எடுக்காரு. இது ஒரு எல்போர்டு எல்போர்டுக்கு அதை விட அந்த ஒரு திராவிடத்திலேயே இந்த dmk லேயே பார்த்தீங்கன்னா நிறைய விங்கு உண்டு, ஒவ்வொரு விண்டு. அது வந்து தாழ்த்தப்பட்ட ஒரு விங்கு. அது பேர் தான் விசிகே ஒழிய அதுதான். ஏன்னா வேங்கை வயலில் விஷயத்துக்கு அவர் என்னைக்காருன்னு ஏதாவது பண்ணாரா? பிறகு ஒரு தாழ்த்தப்பட்ட மாணவி விஷயத்தில் ஒரு டிரைவர் ஒருத்தர் இது பண்ணிட்டான்னு சொல்லிட்டு திருச்சியில் அந்த அந்த விஷயத்துக்கு ஏதாவது குரல் கொடுத்தாரா? தாழ்த்தப்பட்ட விஷயம்லாம் சும்மா சொல்லிக்கிட்டு அந்த கவுண்டர் பொண்ணை தூக்கு, நாடார் பொண்ணை கிஸ் பண்ணிக்கிட்டு ஏதோ ஒன்று சொல்லிட்டு தெரிஞ்ச அந்த ஆள். அவரெல்லாம் அது ஒரு
தான் கட்சியில உறுப்பினரா இருக்கணும்னாவே எட்டு கேஸா பத்து கேஸா இருக்கணும் அப்படின்னாரு.
பத்து கேஸ் வேணும் அப்படி சொல்லக்கூடிய தலைவனை நம்ம வந்து ஒரு நல்ல கௌரவமாக நினைக்கக்கூடியவன் எப்படி மதிப்பான்? அவர் உட்கார்ந்துருந்து எடப்பாடிக்கு டியூஷன் எடுக்காரு, நீ பிஜேபி கூட கூட்டணி வச்சிடாத, கூட்டணி அடிச்சு வச்சிடாதன்னுட்டு.
ராஜபக்ஷ விருந்தில் கலந்துகிட்டவர் இதை பத்தி என்ன சொல்றது?
இல்லை, அங்கேருந்தே நீங்கள் வந்து எனக்கு திமுகலேருந்து அப்போ எடப்பாடி கூட வந்து நீ கூட்டணி வை, நீ இந்த இப்போ பிஜேபி தான் வேண்டான்னு நீ சொல்லிக்கிட்டு இருக்க, நான் வந்துடுறேனே நீங்கள் என்னட்டு அங்கே. அப்படி பார்த்தா நீங்கள் வந்தோன்னா தான் அங்கே பாட்டாளி கட்சி ஓடி போயிருமே. அவங்க வேற இப்போ தாய் தகப்பனுக்கு மகனுக்கு உட்காந்துருந்து ஓரமாக உட்காந்து விளையாடுங்கடாங்க அளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் சண்டை விட்டுக்கிட்டு கிடக்காங்க அன்னைக்கெல்லாம். இதெல்லாம் ம்
இந்த அமித்ஷா அவர்கள் வந்தப்ப பார்க்க முடியுது annamalai அவர்களுக்கான வரவேற்பு செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ட்டு.
அது
அமித்ஷா அவர்கள் சொல்லும் போது ஒரு பெரிய சவுண்ட் வருது, அந்த துண்டெல்லாம் எடுத்துட்டு சுத்துறாங்க. இந்த அளவுக்கு ஒரு மக்கள் மத்தியில ஒரு செல்வாக்கோட annamalai இருக்கிறார்.
இல்லைங்க, பாஜக வளர்ந்துருச்சு வளர்ந்துருச்சுன்னு எல்லாரும் சொன்னாங்க.
இது எப்படி
ஆக்சுவலாக சொல்றது அவங்க ஒன்றும் வளரல. அவங்க அந்த ரெண்டு புள்ளி ஒன்று சதவீதமாக ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் அதில் தான் கிடக்கானுங்க. அந்த அந்த சித்தாந்தத்தில் உள்ளவன் வந்து மாற மாட்டான். annamalai யை பார்த்ததும் இந்துக்களுக்குடைய நம்பிக்கை நாய நட்சத்திரமாக மாறுறாங்க. ஏன்னா எடப்பாடி வந்து இந்த மாதிரி எஸ்டிபிஐ கட்சியோட கூட்டணி வச்சுட்டு இவர் வந்து ஓட்டு கேட்க போகிற இடத்துல விபூதி அழிச்சு விட்டு குல்லா வச்சுட்டு தெரிஞ்சதெல்லாம் பார்த்ததும் இந்துக்களுக்கு தனக்குன்னு பிடிப்பு இல்லையேன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. annamalai மேலே நம்பிக்கை வந்துச்சு. annamalai எந்த இடத்துலையுமே அவர் விபூதி அழிச்சது இல்லை.
விபூதியை போட்டுக்கிட்டு வேணாலும் நான் போய் நோம்பு கஞ்சி இது பண்ண வேண்டாம், நான் நானாக நடந்துக்கிறேன், நீ நீ யாரு, நான் ஓ நீ என் சகோதரன் சொல்லிட்டு போகிறவன் கரெக்டாக, உனக்காக இந்துக்களை நான் போட்டு காமிக்கிறேன்டான்னு சொல்கிறவன் கரெக்டாங்க மாதிரி உள்ளதில் பார்த்தீங்கன்னா அந்த தலைவனை கண்ட தொண்டை அவ்வளோ பேருமே தன்னறியாமலே எடுத்து துண்டை எடுத்து சுற்றுறான். அந்த annamalai ன்னு பேரை சொன்னதுமே அந்த டெசிபிள்ஸ் வந்து முந்நூறு மடங்கு போச்சு. நம்ம எல்லாரும் கவனிக்க முடியாது இருந்துச்சு. அமித்ஷா வரும்போது காட்டுங்கடான்னு சொன்னால் இவனுக்கு வந்து annamalai வரும்போது காட்டிக்கிட்டு காட்டிக்கிட்டு இருந்தாங்க. சரி, அதுக்கடுத்து அண்ணா ஒவ்வொரு பழைய தலைவர்கள் உட்காந்துருக்காங்கல்ல, பொன்னார் சொன்னாங்க, சத்தம்லாம் இருந்துச்சு. தமிழிசை சொன்னாங்க, செத்த வீடு மாதிரி இருந்துச்சு. அதுக்கடுத்து தமிழிசை சொன்னாங்க, ஒன்றுமே அப்படியே பின் ட்ராப் சைலன்ஸு. அதுக்கடுத்து ஹெச் ராஜா சொல்லும்போது ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இருந்துச்சு. நயினார் நாகேந்திரன் சொல்லும்போது ஒரு பதினஞ்சு சதவீதம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அமித்ஷா வரும்போது ஹண்ட்ரட் சதவீதம் பர்சன்ட் இருந்துச்சு. ஆக மொத்தத்தில் முந்நூறு பர்சன்ட் இருக்குன்னா அதில் நிற்கிற அவ்வளோ நேரம் பிஜேபி தொண்டனா அவ்வளோ பேரை வந்து யாரும் லைக் பண்ணுறான் விட்டு அமித்ஷா தூக்கி தூர போட்டுருவாங்க உங்களுக்கு. நீங்கள் வேணா போக்கங்க, உங்கள் வேலையை பார்த்துட்டு டெல்லியிலேருந்து என்ன பண்ணிக்கங்க, எங்களுக்கு மோடியும் annamalai யுமே போதும். வந்தீங்களா வந்தீங்களா கூட்டணி கிட்ட பெரிய கூட்டணி, இந்த கூட்டணிலாம் நான் யார் எதிர்பார்த்தா?
இப்போ பாஜக விரும்பல அப்படின்றது ஒரு பக்கம் நீங்க சொல்றாலும் ஏடிஎம்கே விரும்பல இல்லைங்களா? ஏடிஎம்கே தொண்டர்கள் இதை ஆதரிக்கிறாங்களா பாஜக கூட வேணும்?
ஏடிஎம்கேல தொண்டர்னு யார் இருக்காங்க? தொண்டர்னு யார் இருக்கா? எனக்கு தெரிஞ்சு எங்கள் நெல்லை மாவட்டத்தில் இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா நிறைய தொண்டர்கள் வந்து அப்படியே பிஜேபி பக்கம் அப்படியே சைலண்டாக மைக்ரேட் ஆகிட்டாங்க. சா
annamalai ஒரு தலைவராக இருக்கும்போது பாமகவுல இருந்து வந்துட்டு இருக்கிறதுனால பாமக எல்லாம் வந்து ஒரு கூட்டமே போட்டாங்க, இங்க இருந்து வேற கட்சி போக கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாம் கூட போட்டாங்க.
போட்டாங்க. இப்போ ஏடிஎம்கேல வந்து தே தேவர் சமுதாயத்தில் உள்ளவங்களுடைய கட்சிங்க மாதிரி இருக்குன்னு சொல்லி இவங்க கவுண்டர் சமுதாய கட்சி மாதிரி மாற்றிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி ராம்நாடு அந்த திருநெல்வேலி மாவட்டங்களில் உள்ள தேவர்கள் அவ்வளோருமே திமுக ஓட்டு போட்டு விட்டான்.
ம்
அப்போ அதிமுகவில் யார் தொண்டர் நாடார் மட்டும் கிடக்காங்களா? நாடார் விழுந்து அந்த கனிமொழியை நாடார்னு விட்டாங்களே உட்காந்துருந்து. கனிமொழி எப்படி நாடார் ஆனார்? நம்மெல்லாம் மண்டையை வச்சுக்கிட்டு கிடக்கும் நாடார் சங்கங்களில் உள்ளவங்கெல்லாம்.
அவங்க இப்ப நாடார் இல்லையே.
அவங்க எப்படிங்க நாடார் ஆவாங்க? அவங்க அம்மா கிராமணி ச சமுதாயத்தை சேர்ந்தவங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயா அவங்க அம்மாவுக்கு போறீங்க, அப்பாவெல்லாம் பார்க்கணும்.
அப்போ அதை பார்க்கணுன்னு அது வந்து உலக மரபு. இவங்க திராவிட மரபுங்கிறது தனியாக இருக்கும், அதுக்கு தனி அந்த கான்செப்ட் எத்திக்ஸே இருக்காது.
அப்பா என்ன மதம், அப்பா என்ன ஜாதி, அதானே பொண்ணுக்கு வரும் இல்லைங்களா?
அது வேணுங்க போய் தனக்கு ஏற்றாப்புல உள்ள ஸ்கிரிப்ட் இவங்களே சொல்லிக்கிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள சிறுபான்மையினர் அணின்னா அதுக்கு ஒரு முஸ்லீம் லீக்குன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. ஆனால் ஆனால் திராவிடத்தில் நீங்கள் ஏடிஎம்கே, dmk, மதிமுக இவங்களாம் திராவிட கட்சிகள்னு வச்சுங்களேன். ஆனால் தேமுதிகன்னு கூட சேர்த்துங்க. உங்கள் கட்சி கோட்பாடு தான் என்னடா, உங்கள் சித்தாந்தங்கள் தான் என்னடான்னு சொல்லிட்டு மூணு பேர்ட்டும் அங்கே அஞ்சு அந்த நாலு கட்சிகள்கிட்ட வாங்கி இப்படி வச்சிங்கன்னா நாலும் ஒன்று போல தான் இருக்கும். வறுமையை ஒழிக்க போகிறோம், சமூக நீதி, அது இந்த பெரியார் சொன்ன கோட்பாடு, பெரியார் வாழ்க, இதுதான் இருக்கும் இந்த நாலு. இதுக்கு நாலு பேர் எதுக்கு தனித்தனியாக கட்சி வச்சுக்கிட்டு இருக்கீங்க? எல்லாரும் ஒன்னடியாக சேர்ந்துட்டு இதாண்டா எங்கள் சித்தாந்தம்னு சொல்லுங்களேன், ஏன் நடிக்கிறீங்க உட்காந்துருந்து?
மனோ தங்கராஜ் சொல்றாரு, பாஜகவினர்கிட்ட போய் தொண்டர்கள்ட்டயோ நிர்வாகிட்ட போயிட்டு உங்களோட கட்சி கொள்கை என்னன்னு கேட்டா யாரும் சொல்றது இல்ல, மேடையில இருந்து இறங்கி ஓடிடுறாங்க அப்படின்லாம் சொல்றாரு.
ஆ ம் இவர் ஒரு ஆள் தான் இவர் கட்சியிலே சித்தாந்தம் சொல்லிக்கிட்டு இருக்கணும். மீதி எல்லாரும் சுயநலவாதிகளுக்கு அந்த அங்கே கொள்ளையடிக்கிறதுக்கு எவ்வளோ சான்ஸ் இருக்குன்னு சொல்லி இருக்க தானே
மனோ தங்கராஜ் எந்த ஒரு கொள்ளையிலையும் ஈடுபடல அவரு.
எல்லாரும். அது டோட்டலே கொள்ளை கும்பல் தானே.
அதெல்லாம் விட கோயிலுக்கு மக்கள் கூட்டமாக கூடக்கூடாது அப்படின்னு ஒன்று சொன்னார்.
கொழுப்பு திருடர்.
ஏ அப்பா என்ன காமெடியாக இருக்கடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன் வேளாங்கண்ணி கோயிலுக்கு போகிறப்போ யாரும் கூடக்கூடாதுன்னு சொல்லுங்கள், மோகன் சி லாசரஸ் கூப்பிட்டா யாரும் போயிடாதீங்கன்னு சொல்லுங்கள். அங்கெல்லாம் கூட்டம் கூட்டமாக போகிறாங்கல்ல. இந்த பால் தினகரன் வந்து நைட்டில் போய் இரவு எழுப்புதல் கூட்டங்கிறாங்க. இரவில் என்னத்தை எழுப்புறாங்கன்னு தெரியல. சரி, என்னத்தையோ ஒன்று அது அதுக்கெல்லாம் வந்து அலௌடு. சிற்கு ஒழிப்பு மாநாடு அப்படிலாம் ஒன்று போட்டாங்க, அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அலௌடு. ஆனால் முருகன் மாநாடு மட்டும் போடக்கூடாது, ஏன்னா கூட்டம் கூடிரும். பெங்களூரில் ஒரு பதினோரு பேர் குழந்தைங்க செத்து போனாங்க அப்படின்னு. இவங்க திமுக மாநாடுலாம் எத்தனை பேர் வந்திருந்தாலும் அதெல்லாம் யாரும் சாக மாட்டாங்க, எல்லாமே இந்த இதெல்லாம் அவங்க அது அலௌடு. அப்போது இவங்க ஜுடிஷியலையும் கையில் வச்சுருக்காங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு சாதாரணமாக கையில் இருக்கும். ஆனால் அதுக்காக இப்படிலாம் பண்ணுறது வந்து மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இது இந்துக்களுக்கு ஆபத்துன்னே உணர்ற அளவுக்கு ஆயிட்டாங்க. ஏன்னா அந்த கற்பர் கூட்ட விஷயங்கள் இருக்கட்டு, அதுக்கப்புறம் annamalai வந்த பிறகு தான் இந்துக்களுக்கு கொஞ்சம் தைரியம் வந்துச்சு. இல்லைன்னா இப்போ annamalai மட்டும் இல்லைன்னு வச்சுங்க, இந்துக்கள் வந்து இஸ்லாம் அப்படின்னு பேசக்கூட பயப்படணும். ஏன்னா பாய் வெட்டிவிடாரு. இதே மாதிரி ஆக்கி வச்சுக்கிட்டு இன்னும் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சுன்னா பிறகு விபூதி பூசுறதுக்கு விவோட்ட சர்டிஃபிகேட் வாங்கணுன்றோம்.
ஆனா பாருங்க, ஏஆர் ரஹ்மான் அவர் சொல்றாரு, என்ன என்ன பெரிய பாயின்றீங்க, நான் என்ன கசாப்பு கடையா வச்சிருக்கேன் அப்படின்றாரு.
ம் அவருக்கே அவர் அந்த பாயின்னு சொல்கிறது அவருக்கு பிடிக்கலன்னா அதை விட்டு தூரம் போக வேண்டியது தானே உட்காந்துருந்து.
விருப்பம் இல்லாத மாதிரி சொல்றாரு.
இதே மாதிரி இல்லை, அதில் தலைவனை கண்ட தொண்டர்கள் வந்து உற்சாக மிகுதியில் அந்த துண்டை எடுத்து சுற்றுறாங்க. சப்போஸ் நீங்களே போயிருந்தாலும் நம்மளும் சுற்றினாலும் சுற்றி இருப்போம்னு தான் நினைக்கிறேன், இல்லையா? ஏன்னா annamalai க்கு அந்த தலைவர் பதவி அப்புறம் நான் எதிர்பார்த்தது என்னன்னா, தேசிய தலைவராக கொடுத்தாலும் கொடுத்து போடுவானுங்க. கொடுத்தா மாமனை நீ அங்கே சின்ன மினிகான ஏரியாவில் தானே தலைவனாக இருக்குன்னு சொல்லி நீ என்னை அசிங்கப்படுத்துன, எடப்பாடி அசிங்கப்படுத்துறாங்களா? கூப்பிட்டு வச்சுட்டு பத்து மணிக்கு கூப்பிட்டு வச்சுட்டு சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் மீட் பண்ணிக்கிட்டு வேட்பாளர் இருக்கா உங்களுக்கு இத்தனை தொகுதி கொடுத்தோம்னா அப்படின்னு கேட்டாப்புலன்னா நக்கல்ல,
இது நடக்குமான்னு தெரியல. ஆனா ஒருவேளை இப்படி இருந்தா என்ன நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது எப்படிங்க இருக்கும்?
இல்ல, annamalai அவர்களுக்கு ஒரு சின்னம், எடப்பாடி அவர்களுக்கு ஒரு சின்னம், ஒரு தொகுதியில போட்டியிடுறாங்க, யாருக்கு செல்வாக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆ ஆ ஆ இல்லை, நம்ம வருங்காலங்களில் வந்து நான் தலைவர்களுக்கு எதிராக தலைவரை நிற்கணுங்கிறேன்.
ம்
ஸ்டாலின் எதிர்த்து எடப்பாடி நிற்கணுங்க அப்படின்னு என்ன தாங்க கரெக்டான தேர்தல். இப்போ நீங்கள் annamalai க்கு எதிராக நீங்கள் யார் வேணாலும் வா அப்படின்னு வந்து நிப்பட்டணும். தலைவருக்கு எதிராக தலைவர் நிற்கணும். மீதி ஒவ்வொரு இதில் நிற்கட்டுமே
annamalai க்கு எதிராக உதயநிதி நின்னா அவர் ஜெயிச்சிருவாரா?
நிற்கட்டுமே நிற்கட்டுமே. அவனுக்கு ரூபா வந்து பத்தாயிரம் என்ன ஒரு எவ்வளோ நாளும் கொடுத்து அவன் ஜெயிக்கட்டுமே, ஜெயிச்சாலும் பரவாயில்ல இருக்கிறேன், ஆனால் நின்று காட்டுறான் உனக்கு அப்படிங்கிற தைரியம் எந்த தலைவருக்கு இருக்குது இல்லைங்களா? எடப்பாடி எல்லாம் ஒரு விஷயமா அங்கே உள்ள தொண்டர்களே மதிக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம கேட்டோம்னா என்ன செய்யறது, வேறு என்ன செய்யறது, வேறு தலைவர் இல்லை, இப்படி தான் சொல்ல முடியுதே ஒழிய அதுக்கு ராஜேந்திர பாலாஜியே மேலாச்சே. அவர் இதே மாதிரி விபூதியெல்லாம் அழிக்க மாட்டார். இன்னும் இதில் பார்த்தீங்கன்னா அங்கே வரைக்கும் கூட கயிறு கட்டிட்டு போகிறார்.
அவர் பா அந்த இதெல்லாம் பார்த்து அவரோட தெய்வ பக்தி தேசபக்தி எல்லாம் பார்த்துட்டு அவர் பாஜகவுக்கு வந்துருவாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
அப்படிலாம் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
அப்போ
சரி, நீ உன் கட்சி உங்கள் அம்மா சொல்லிட்டு போனாங்க, உங்கள் அப்பா சொல்லிட்டு போனாங்க, நீ அதிலே இருக்க, ரைட்டு ஓகே ஒத்துக்கிறப்ப அவன் கூட கூட்டணி வைக்கணும்னா கூட சரி. இந்த முருகன் மாநாடுன்னு ஒன்று நடத்துறதுல பிஜேபி ஃபிட்டான கட்சி. ஆனால் அந்த இதுக்கு முன்னால் இவ்வளோ இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் தாங்க நவாஸ்கனிக்கே தைரியம் வந்துச்சு.
நான் ஆட்டை தூக்கிட்டு போயிட்டு நான் சிக்கந்தர் மலை நான் பலியிட போகிறேன், நான் என்னது என்னது குர்பானி கொடுக்க போகிறேன்னா என்னமோ சொல்லி கொடுத்து போய் தானே வம்பெழுத்து விட்டானுங்க. இப்போ வம்பெழுத்தது இந்துக்களா? நவாஸ்கனிக்கு எங்கேருந்து தைரியம் வந்துச்சு? எடப்பாடி வச்சு தான் தைரியம் வந்துச்சு. இதே மாதிரி கோமாளி பீஸ் இருந்தால் அப்புறம் என்ன செய்வான்? மூஞ்சில ரெண்டு குத்து குத்த தான் செய்வான். இப்படி பண்ணதுனால தான் இப்போ முருகன் மாநாடுக்கான ஆணி விதை எல்லாமே எல்லாமே ஆணி வேறு விதையெல்லாம் ஊன்னது இவனுக்கு தான், திராவிட கோஷ்டி தான். இப்போ அதுக்கப்புறம் இது இப்படி கூடக்கூடாது அப்படின்னு அன்னைக்கு அந்த இந்து முன்னணி வந்து ஒரு ஊர்வலம் நடத்துகிறேன் நான். உடனே தடையை ஓடி போய் வாங்கினாங்க. தடையை நீக்கிற ஒன் ஹவரில் ஒன் ஹவர்லேயே ஆஃப் அன் ஹவரில் இருபதாயிரம் பேர் கூட முடிஞ்சிச்சுல.
ஆமாம்,
அப்போ இப்போ ஏன் பத்து லட்சம் அஞ்சு லட்சம் பேர் வரமாட்டான்?
இல்லை அந்த பயத்தினால தான் நீங்கள் அந்த மாதிரி கூடாதீங்கன்னு சொல்கிறாரு இல்லைங்களா?
ஏப்பா அப்படின்னா முதல்ல வந்து இந்த சிற்கொழிப்பு மாநாடுன்னுட்டு ஒன்று வச்சு நடத்துகிறானுங்களே, அது என்ன சிற்கொழிப்பு மாநாடு? உருவ வழிபாடை இவனுங்க இது பண்ணுறாங்களா? அது முஸ்லீம்கள் நடத்துகிறான். அதில் போய் திருமாவளவன் கலந்துக்கிட்டு இருந்தாரு. கலந்துருக்க கூடாதுல்ல, அதுக்கெல்லாம் அலோ அலோவ் பண்ணிருக்கூடாதுல்ல கவர்மெண்ட்டு, இல்லையா? அதெல்லாம் பார்க்கும்போது annamalai யோட மீண்டும் வரவு தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா தென்னிந்திய தலைவராவது பதவி கொடுக்கட்டு அப்படின்னு ஒரு ஆசைப்படுறோம் நாங்கள்லாம். நம்மெல்லாம் வந்து பிஜேபி கிடையாதுன்னாட்டாலும் annamalai பக்தர்கள் எல்லாருமே நிறைய பேர் annamalai பக்தர்கள் தான் நம்ம.
என்கிட்ட சொல்கிறாங்களா என்னன்னா, சரி ஓகே நீங்கள் எது கொடுக்குறீங்களோ கொடுக்கலையோ, முதல்வர் வேட்பாளராக annamalai வரணுன்றாங்க.
ம் அதுதான் இந்த எடப்பாடிக்கு தான். அதை முதல்வர் வேட்பாளர் விஜய் கூட வந்து ரகசிய கள்ள உறவு வச்சுக்கிட்டு தெரிஞ்சார்ல. இப்போ விஜயும் எடப்பாடியை எப்படி மெர்ஜ் ஆவாங்கன்னு தான் தெரியல. அவன் நான் தான் முதலமைச்சர்மா, இவன் நான் தான் முதலமைச்சர்னா எப்படி ஒரு மெர்ஜிங்க வரும்? இப்போ விஜய் வந்து எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக அறிவித்து அவன் இருந்து ஊர் ஃபுல்லாக பிரச்சாரம் பண்ணிட போகிறாரா? அல்ல விஜய் முதலமைச்சராருன்னு சொல்லிட்டு இவர் பிரச்சாரம் பண்ணிட போகிறாரா? விஜய் முதலமைச்சர்னு சொல்லி இவர் பிரச்சாரம் பண்ணாரா? இவருக்கு இருக்கிறதுலே அசிங்கம். ஏன்னா இது மிகப்பெரிய கட்சி. அவங்க என்ன இப்போ தான் களத்துக்குள்ளே உள்ளே வர்றாங்க. அதாவது ஒரு வேர்ல்டு கப் நடக்குன்னா அதில் குவாலிஃபிகேஷன் மேட்ச்லாம் ஆடாமலே உள்ளே வர்ற டீம் இது. இது எப்படி போகும்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ பாதிரியார்கள்லாம் ஆதரவாக. இப்படி ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் தான் அப்பாடா dmk அழிஞ்சிரும்டா அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இப்போ வருது. dmk அழியணுங்கிறதுக்காகவே மக்கள் வந்து எம்ஜிஆர் ஓட்டு போட்டாங்க. dmk அழியணுங்க ஒன்றுக்காகவே ஜெயலலிதா ஓட்டு போட்டாங்க. இப்போ dmk அழிப்பாருங்க நம்பிக்கை annamalai க்கு ஓட்டு போடுவாங்க. அதனால் annamalai போய் இனிமேல் சிண்டி சிண்டி பார்த்துக்கிட்டு இந்த ஒரு கோஷ்டியை பழைய திராவிட முன்னேற்ற வச்சு பாஜக இருக்க பழைய பாஜக திராவிட பாஜக கோஷ்டியை எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்கங்கிறீங்க. ஈ அப்போ தூக்கிட்டாங்கடா, நம்ம நம்ம வச்சாதான்டா ஆட்டோன்னு. இதில் பத்திரிகையாளர் சொல்லிக்கிட்டு ஒரு கோஷ்டியை டேட்டா நூற்றி முப்பத்தஞ்சு சீட்டு ஜெயிக்கும், அத்தனை சீட்டு ஜெயிக்கும், என்னமோ ஓட்டு இவர்கிட்ட கேட்டுட்டு தான் போய் போட போகிற மாதிரி. இப்போ நீங்களே நம்மளே பேசுகிறோம், ஆனால் நீங்கள் இதுக்கு தான் ஓட்டு போடுவீங்கன்னு நான் எப்படி ப்ரெடிக்ட் பண்ண முடியும்? இந்த சித்தாந்தம் பேசுகிறோம், அங்கே யார் ஓட்டிங் பண்ணுறாங்கங்க தெரியாதல்ல இல்லையா? மக்கள் மனநிலையை கண்டுபிடிக்கணும்னா அன்றைக்கி துண்டு சுற்றுறதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் மக்கள் மனநிலை. சரி, அதில் வந்து அவ்வளோ நேரம் பிஜேபிக்காரனா பிஜேபி நிர்வாகிகள்னு சொன்னாங்க. வெளியே எத்தனையோ பேர் நின்று துண்டு சுற்றுறான்ல.
இல்லையா? அப்படிங்கும்போது சித்தாந்தவாதிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் annamalai வர்றாருன்னு சொன்னாலே, இப்போ annamalai வந்து எல்லாருக்கும் குவார்டர் வாங்கி கொடுத்தா கூட்டு வந்தார். குவாட்ரு பிரியாணி இதை இவனுக்கெல்லாம் கூட்டு வருவானுங்களா? அதில் நம்ம வெளியே குத்து டான்ஸ்லாம் போட்டு ஒரு நாள் லேடிஸை விட்டு ஆட விட்டானா? ஒன்றுமே கிடையாது. அவர் பாட்டு வந்தார், இவங்க அவ்வளோ இருங்க. அவர் எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காருங்க, அவர் இருக்காங்க.
திமுக மேடைகளோ திமுக தொண்டர்கள் இடத்துலயோ கூட நீங்க ஸ்டாலின்ற பேர் சொன்னா சவுண்ட் இல்லை, உதயநிதி பேர் சொன்னா சவுண்ட் இல்லை, எல்லாம் ரொம்ப அமைதியாக தான் நம்ம பார்க்க முடியும் அந்த நிகழ்ச்சிகள்லாம், மாநாடு எது நடத்தினாலும்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா பாஜகவில் இந்த மாதிரியான ஒரு எழுச்சி, ஒரு தொண்டர் படை, அந்த இதெல்லாம்
உங்களுக்கு விஷயம் தெரியாதுங்க. கருணாநிதியே ஒரு மீட்டிங் போகிறாருன்னா கை தட்டுறதுக்குன்னுட்டு காசு கொடுத்து ஒரு கோஷ்டியை கொண்டு வந்து கோர வச்சிருப்பாங்க. அவர் சும்மா கலக அப்படின்னு ஆரம்பிச்சால ஓன்னு கத்தணுமா, ஆ அதுக்குன்னே செட் பண்ணி கொண்டு போவாங்க.
இந்த காதை சொரிஞ்சா கை தட்டுறது, மூக்க சொரிஞ்சா கை தட்டுறது.
அதே மாதிரி உள்ள சிஸ்டம் வந்து ஒருவேளை ஸ்டாலின் ஏதாவது செட் பண்ணாலும் பண்ணியிருப்பார். ஆனால் இது வந்து ரியல், நம்ம பார்த்தோம்ல, அடங்கவே இல்லையே. இவர் இறங்கு அடங்கு அடங்கு. ஏன்னா இவர் முன்ன பின்ன இவரெல்லாம் டே நீங்கள் வந்ததை எல்லாரும் சுற்றணும்டா, நீங்கள் எல்லாரும் கை தட்டணும்டான்னு சொல்லியா கூட்டு போனார். இது அண்ணாமலையின் ஏற்பாடம். அண்ணாமலை என்னடா போய் ஏற்பாடு? annamalai பார்த்தாலும் யாராக இருந்தாலும் தன் மன தன்னிலை மறைஞ்சு தன் தலைவனை கண்ட தொண்டை மாதிரிலாம் ஆயிடுறான். இப்போது நான் என்னுடைய வயசுக்கு அவரெல்லாம் வந்து பதினஞ்சு வயசு கம்மியாக இருப்பார். ஆனால் நம்ம அவளால் அவரை தலைவனை ஏற்றுக்க முடியல. ஏன்னா உன் சித்தாந்தம் அது, உன் சித்தாந்தம் எனக்கு தலைவர்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரியவர் சொல்றாரு, அவரும் அவர் மனைவியும் காலையில எழுந்திருச்சு பூஜை பண்ணும்போது annamalai அவர்களுக்காகவும் டெய்லியும் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க ஒரு பெரியவங்க.
ம் இல்லை, நிறைய பெரியவங்க பெ பெரியவங்கெல்லாம் ஃபீல் பண்ணுறதே அண்ணாமலையோட நிலைமை நினச்சி தான் பிள்ளையா நினைக்கிறாங்க.
இந்த மாதிரியான
பெண்கள் உள்ள தொண்ணூறு சதவீத பெண்கள் தான் பிள்ளைய வந்து annamalai மாதிரி வளர்க்கணும், annamalai மாதிரி ஒரு பிள்ளை வளர்க்கலையேன்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்களே ஒழிய,
உதயநிதி மாதிரி ஒரு பிள்ளைய வளர்க்கணும்லாம்
அப்புறம் பால் டாயில் வாங்கணும், இதில் இதில் இந்த கூத்துலாம் எதுக்கு? இப்போவே பார்த்தீங்கன்னா ஒரு இந்த இடி ரைடுக்கு அப்புறம் ஆளை காணோம்.
அவர் காய்ச்சலுங்க, இப்பதான் அவர் திரும்ப வந்திருக்கு.
அது காய்ச்சலோ வேற என்னத்தையும் குடிச்சிட்டு படுத்த கிடக்காரன்னு நமக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது. இருந்தாலும் அவரை ஒரு அரசியல் தலைவராக புறமோதம் பண்ணுறாங்களே ஒழிய அவருக்கு ஒரு பெரிய, இப்போ அவங்க அப்பாவையாவது சொல்லலாம்.
ஏங்க, நீட் ரகசியத்தை வச்சு ஒரு ஆட்சியை கொண்டு வந்திருக்கிறாரு. நீங்க வந்து
ஏங்க அவங்க அப்பாவாவது நாற்பது வருஷம் பின்னாலேயே கிடந்தார். எங்கேயாவது என்னத்தையோ பண்ணால் கூட, பேச தெரியட்டா கூட, பிட்டு வச்சு பத்து தப்பு தப்பாக பேசிட்டா கூட, பார்த்த முகமாக இருக்குப்பா, ஏ தலைவருக்கு அப்புறம் தலைவர் ஒரு பையன் தாண்டான்ட்டு. இவருக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குது? இவர் ஒரு கல்க ஒரு கண்ணாடியில் டிங்கு டிங்குன்னுட்டு அவ்வளோ அவ்வளோ கூட்டு கூட்டு ஆடிக்கிட்டு இருந்தவர். இவரை வந்து ஒரு நாட்டை ஆளுவார் நம்ம எதிர்பார்க்க ரொம்ப தப்பு இல்லை இல்லையா? எம்ஜிஆர் அது தன்னுடைய படங்களில் வந்து நியாயத்தை தட்டி கேட்பார். ஏ உதயநிதி படத்தில் எந்த படத்தில் நியாயத்தை தட்டி கேட்டார்? ஏதோ ஒரு படத்தில் அதுக்காக வேணால் ஒரு ப்ரொமோஷன் பண்ணி எடுத்ததால எடுத்திருப்பாங்க. மிச்சப்படி வேணும்னு தான் எடுத்திருக்காங்களேங்கிறது ரொம்ப நல்லாவே தெரியும். ரெண்டாவது நடிக்க தெரியுமா? அதுவும் தெரியாது. ப்ரொமோ பண்ணி கொண்டு வராங்க. கொண்டு வந்து அப்படியே அதாவது அடிமைகளே அடுத்து நம்ம இவருக்கு அடிமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த இடி ரைடு இந்த விஷயங்கள்லாம் வந்து ரத்தீஸு கித்தீஸுன்னு எவரோ நிறைய பேர் ரெண்டு பேரும் மாட்டிருக்காங்க. இதில் மாட்ட மாட்டு வலைக்கு அப்படியே உதயநிதி பக்கம் திரும்பி எடுத்து தூக்கிட்டு போயிட்டானுங்கன்னா யார் முதலமைச்சர்னு அப்போ பிரச்சனை வரும். அப்போ கட்சியே உடஞ்சி நொறுங்குங்க அப்படின்னு நாங்களாம் எதிர்பார்க்குறோம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி விஜய்.